ஒரு ஆமை நதிக்கரையில மெதுவா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு நரி தாகத்தோட அங்க வந்தது. நரிக்கு தண்ணி குடிக்க நதி கடக்க வேணும். ஆனா நீச்சல் தெரியல. நரி ஆமையிடம் கேட்டுச்சு, என்ன உன் மேல கட்டிக்கிட்டு நதிய கடக்க வைக்கிறியான்னு. ஆமை கேட்டது, நான் உன்னை நம்பலாமா? நீ கபடமா இருப்பியா? நரி உடனே பொய்யா சொன்னது, நான் எதுவும் செய்ய மாட்டேன். உனக்கு எந்த தீங்கும் வராது. நீங்க என்ன உதவியதுக்காக நான் உங்களுக்கு உணவு தேடி கொடுத்து உதவுவேன்னு. ஆமை நம்பி நரிய தன் முதுகுல ஏறவிட்டு சுமந்து நதி நடுப்பகுதி வரும்போது நரி தன் உண்மைய காட்டுச்சு. ஆமைய கடிக்க முயற்சிச்சு. ஆமை பயந்து கேட்டுச்சு, நீ இப்படி ஏன் செய்யற? நரி சொன்னது, நான் நரிதானே, என்னோட குணம் மாறாதுன்னு. ஆமை உடனே தன் உறுதியான சிப்பியில நரிய சிக்க வைத்து அத நீர்ல தள்ளி வச்சு. நரி தன் கபடத்துக்கே விலைய கொடுத்துச்சு. மொழி: கபடமா நடப்பவருக்கு அவர்களே செய்த தவறே பாடம் கற்றுத்தரும்.